அரசு மருத்துவமனைகளை கண்டுக்காம இருக்கிறதையே குறிக்கோளா வச்சிருக்க அரசு தான் நம்ம திராவிட மாடல் அரசு. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. வாணியம்பாடியில நேத்து கனமழை பெஞ்சதுனால அங்க இருக்க அரசு மருத்துவமனையில மழை நீர் வெள்ளம் மாதிரி தேங்கி நின்றுருக்கு. இதுல கொடுமை என்னன்னா, மழை நீரோட கழிவு நீரும் சேர்ந்து அங்க இருக்கிற ஏரியாவே குளம் போல காட்சி அளிச்சிருக்கு. இதனால மக்களும் நோயாளிகளும் கடும் சிரமத்துக்கு ஆளாயிருக்காங்க. உள்ளேயும் போக முடியாம வெளியவும் வர முடியாம இதுல நிறைய தொற்று நோய்களும் ஏற்படக்கூடிய அபாயமும் இருக்குன்னு மக்கள் எல்லாரும் இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. இந்த நிலைமைய அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினரான செந்தில்குமார் நேர்ல போய் பார்வையிட்டு இருக்காரு. அவர் சொல்ற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பொதுப்பணித்துறை அதிகாரிகள் ரொம்ப மெத்தனமா இருக்கிறது தான் இதுக்கு முக்கிய காரணம்னு பகிரங்கமா குற்றம் சாட்டியிருக்காரு.
இது கடந்த 4 வருஷமா தொடர் வண்ணம் நம்ம பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களே 2021 வேட்டியை மடிச்சுட்டு இங்க வந்து பார்த்தாரு. கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கும் அதே சூழ்நிலையில இந்த மருத்துவமனை இருக்கிறது தொகுதி மக்களுக்கு மிகப்பெரிய வேதனையா தான் இருக்கு. ஏன்னா 4 வருஷமா ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ண முடியலன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். இதுக்கான நிரந்தர தீர்வு ஆக்கிரமிப்புகளை அகற்றினாவே முக்கால்வாசி ஆயிடும். இத்தனைக்கும் நம்ம கோர்ட் ஆர்டர் இருந்தும் இந்த ஏரியாக்கெல்லாம் க்ளீன் பண்றதுக்கு கோர்ட் ஆர்டர் வச்சு கூட அரசு அதிகாரிங்க வேலை செய்யாதது இதுக்கு முக்கியமான காரணம்.